ஹாய், இன்றைக்கி இந்த சம்மங்கி பூ வச்சு தான் தோரணை ஈஸியாக நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் பார்ட் இருக்கு இல்லையா அந்த சம்மங்கி பூவில், அதை கட் பண்ணி எடுத்துட்டுங்க. ஸோ இப்போ பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், அட் the same time நம்ம கோக்குறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் சம்மங்கி பூவுக்கு இடையில இடையில வைக்கிறதுக்காக டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நான் வந்து பூ எடுத்துருக்கிறேன். ஸோ நீங்கள் சேம் கலர் கூட எடுத்துக்கலாம். இப்போது நூலை எந்த அளவுக்கு ஹைட் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர் பண்ணிவிட்டு கீழே ஒரு நாட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஊசியில் இந்த மாதிரி கீழே பார்த்து அந்த பூவை வந்து நம்ம வந்து கோர்த்து வச்சுக்கணும். ஸோ அதே மெத்தட் தான் சேம் கடைசி வரைக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ரோஸுக்கும் இன்னொரு பூவுக்கும் கேப்பில் வந்து 6 சம்மங்கியை வந்து இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். ஸோ இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணும்போதும் நல்லா நீட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா ஒரு பூவுக்கும் இன்னொரு பூவுக்கும் வந்து கேப் இல்லாமல் நீட்டாக தெரியும். ஸோ அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இல்லாட்டி வந்து நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோமோ அந்த இடத்துலையே தான் நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் ரோஸ்க்கு அப்புறம் சாமந்தி அப்புறம் கலர் கலர் பூவெல்லாம் வச்சு நான் வந்து பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுதான் கடைசி வரைக்கும் எண்ணில் ஒரு நாட்டை போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து எங்கே தொங்க விடணுமோ அங்கே தொங்க விட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கு வந்து கஷ்டமாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். பண்ணுறது 10 நிமிஷம் வேலை தான். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.